சிறுகதை தேடி வருவாங்க. காலை எழுந்ததும் மூத்த பெண் ரமாவின் சிரித்த முகம் பார்த்து முதலில் குட் மார்னிங் சொன்ன பின்தான் மற்ற வேலைகளை ஆரம்பிக்கும் அப்பா அன்று காலை ரமாவிடம் பேசவில்லை. எழுந்ததும் பாத்ரூம் சென்று பல் துலக்கிவிட்டு ரமாவை கடந்து சென்று காஃபி என்று சத்தமாய் கத்தி ஈசி சேரில் அமர்ந்து அன்றைய பேப்பரை படிக்கத் தொடங்கினார். ரமாவே அருகில் சென்று முகமலர்ச்சியாய் குட் மார்னிங் டாடி என்று சொல்ல ம் என்றார் அடிக்குரலில். அம்மா வேணிக்கும் தங்கை கவிதாவுக்கும் ஆச்சரியம். என்னங்க உடம்பு சரியில்லையா? வேணி பதறிப்போய் கேட்க அப்பா பதில் சொல்லவில்லை. எங்க உங்களைதான். பிரம்மை பிடிச்சு போச்சா? ஈசி சேரை குலுக்கினாள். பிரம்மை எனக்கில்லை, உன் பெண் ரமாவுக்குத்தான். மகளை பார்த்து முறைத்தார். என்னப்பா ஒன்றும் புரியலை, புரியும்படி பேசுங்க. ரமா குழப்பத்தில் கேட்டாள். பெரிய ஜேர்னலிஸ்ட்னு நினைப்போ? கண்கள் சிவப்பு பந்துகளாய் உருண்டன. அப்படியெல்லாம் ஒன்றுமில்லை. ஆமாம், எதுக்கு கேட்கிறீங்க? நேற்று ராத்திரி ஃபோன் வந்தது. யாரோ ஒருத்தர் பேசினார். என்னையா பொண்ணை இப்படி அபாரமாக வளர்த்திருக்கே, பிரமாதம், உன் பொண்ணோட வாழ்க்கை அவ்வளவுதான். இந்த வார மெய் பத்திரிகையை வாங்கி படிச்சு பாருன்னு ஒருத்தன் என்னை கூப்பிட்டு மிரட்டினான். ராத்திரி வண்டியை எடுத்துட்டு போய் பத்திரிகையை வாங்கி படித்தேன். அற்புதமான துப்பறியும் கட்டுரை. குரலில் கேலியும் எரிச்சலும் கோபமும் கொப்பளித்தன. பாராட்டுறீங்களா இல்லை திட்டுறீங்களான்னு புரியலை. வார்த்தைகளில் தெரியும் பாராட்டு குரலில் இல்லையே. ராமலிங்கம் கரவரை பற்றி எழுதியிருக்க. பதவியை பயன்படுத்தி நீண்ட நாட்களாய் லஞ்சம் வாங்கி பணத்தை குவித்த அதிகாரின்னு ஆதாரத்தோடு எழுதியிருக்கியே. நிச்சயமா ராமலிங்கம் இனி உள்ளே தான் இருக்கணும். ஆமாம், யார் இந்த ராமலிங்கம்னு உனக்கு தெரியுதா? தெரிஞ்சுதான் போட்டோவோட எழுதியிருக்கியா? பத்திரிகையை நீட்டினார். ரமா பதில் பேசாது மௌனமாய் நின்றாள். இவரை உங்களுக்கு தெரியாதான்னு பாருங்க. வேணி மற்றும் கவிதாவிடம் நீட்டினார். இவர் ரமாவை பெண் பார்க்க வந்த மாப்பிள்ளை சீனிவாசனின் அப்பா. நம்ம சம்பந்தியாக போறவர். இவரை பத்தியா இப்படி எழுதியிருக்கே ரமா? வேணி பதற்றப்பட்டாள். போச்சு போச்சு, வேணி கேட்குறாளே சொல்லு. இவரை பற்றி தான் எழுதுறோம்னு தெரிஞ்சாதான் எழுதுனியா? அப்பா கேட்க, ஆமாம் தெரிஞ்சுதான் எழுதினேன் என்றாள் ரமா. இதனால் என்ன ஆகும்னு யோசிச்சியா? கல்யாணம் நின்று போகும்னு தெரிஞ்சுதான் எழுதினேன். பாத்தியா திமிரை, அவ்வளவு கஷ்டப்பட்டு வேகாத வெயிலில் அலைஞ்சு திரிஞ்சு தோதாத ஒரு வரனை பார்த்து பேசி செட் பண்ணுற நேரத்தில் இவ உள்ளே புகுந்து கண்டதை எழுதி ஆட்டத்தை கலைச்சிட்டா. மறுபடியும் ஜாதகத்தை தூக்கிட்டு நான் பைத்தியக்காரன் மாதிரி அலைவேனாம். விரக்தியில் சொற்களால் பொங்கினார். அப்பா, அவங்க பணக்காரங்க தான். ஆனால் அந்த பணம் நியாயமான வழியில் வரலை. பல வருடமாய் ஊரை ஏமாற்றி லஞ்சம் வாங்கி சேர்த்த பணம். மற்றவங்க வயிற்றெரிச்சலில் கட்டிய பங்களா. தெரிஞ்சே பாவம் செய்த சேர்த்த சொத்து. அதுக்குண்டான தண்டனைகளை அவராலே வீட்டில் உள்ளவங்க எல்லோரும் அனுபவிப்பாங்க.
நீ சும்மா வேதாந்தம் பேசாதே. இப்போ யார்தான் லஞ்சம் வாங்கலை? நான் கூட தான் லஞ்சம் வாங்கினேன், வாங்குறேன், வாங்குவேன். லஞ்சம் வாங்கலைன்னா இவ்வளவு பெரிய வீடு, கார் இதெல்லாம் எப்படி வரும்? உங்கள் அம்மாவுக்கு எப்படி பைபாஸ் சர்ஜரிக்கு செலவு செஞ்சிருப்பேன்? அப்புறம் அப்புறம் சொல்லுங்க, அண்ணன் மோகனுக்கு எப்படி புது பைக் வாங்குறது? அது ஆக்சிடென்ட் ஆகி வாழ வேண்டிய வயதில் ஒரு காலை அண்ணன் இழந்து படுத்த படுக்கையாய் வீட்டின் ஒரு மூலையில் அவன் ஆஸ்பத்திரி செலவுக்கு பணம் வேண்டாமா? அதுக்காக லஞ்சம் வாங்குறேன். ஆமாம். ஏன்பா நீங்கள் லஞ்சம் வாங்கலைன்னா அம்மாவுக்கு பைபாஸ் சர்ஜரி, அண்ணனுக்கு பைக் ஆக்சிடென்ட்டு இதெல்லாம் ஏற்படாமல் இருந்திருக்கலாம் இல்லையா? ஏய், எதுக்கும் இதுக்கும் முடிச்சு போடுற என்று சீறினார் அப்பா. நீங்கள் தானேப்பா லஞ்சம் வாங்கலைன்னா அம்மாவுக்கு பைபாஸ் சர்ஜரி, அண்ணனுக்கு ஆஸ்பத்திரி செலவுக்கு பணம் வேண்டாமா? அதுக்காக லஞ்சம் வாங்குறேன்னு சொன்னீங்க. இப்போ சம்மந்தம் இல்லைங்கிறீங்க. அப்போ நான் தான் இதுக்கு காரணம்ங்கிறியா? நீங்கள் இல்லை, நீங்கள் தெரிஞ்சே செய்கிற பாவம்தான் காரணம். சும்மா பாவம் புண்ணியம்னு புராணம் பேசிட்டு அப்படி பார்த்தா உனக்கு இந்த உலகத்திலேயே மாப்பிள்ளை அமையாது. தப்பு பண்ணுறவங்க எல்லோரும் பேசுகிற செல்ஃப் டிஃபென்ஸ் இதுதான். முதல் நீங்கள் நல்லவராக இருங்க, நல்லவங்க உங்களை தேடி வருவாங்க. நல்லவங்க நிறைய பேர் இருக்காங்க, அவர்களில் ஒருத்தர் என்னையும் தேடி வருவார் என்று அழுத்தம் திருத்தமாய் சொன்ன ரமா, அப்பா லஞ்சம் வாங்கி மற்றவர்களை கஷ்டத்துக்கு உள்ளாக்குற இது போன்றவரோடு சம்பந்தம் எனக்கு தேவையில்லை என்றவாறே விடுவிடுவென்று நடந்தாள்.